எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலம் நல்ல பலனினை கொடுக்கக்கூடிய பலவிதமான மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சிறப்பு வாய்ந்த மருத்துவ தகவலை பத்தி பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னா, வருகிற ஜனவரி மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு வியாழக்கிழமை அனுமன் ஜெயந்தி திருநாள் மற்றும் அமாவாசை நன்னாள். இரண்டு சுப நிகழ்வுகளை தாங்கி வரக்கூடிய அற்புதமான ஒரு தினமாக இது இருக்கிறது. பொதுவா மார்கழி அமாவாசையை ரொம்ப சிறப்பித்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூட மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த அளவுக்கு இந்த மார்கழி மாதம் தனி சிறப்பு பெற்ற மாதம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அப்பேற்பட்ட மார்கழி மாதத்திலே வரக்கூடிய அமாவாசையை ஹனுமன் ஜெயந்தியாக நாம் கொண்டாடுகிறோம். ஆஞ்சநேயர் அப்படிங்கிறவரு ருத்ர அம்சம், சிவபெருமானினுடைய அம்சம். இது எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமானினுடைய அவதாரங்கள்ல ரொம்பவே சிறப்பு வாய்ந்த அவதாரம் அப்படின்னு சொன்னா அது இந்த ஹனுமன் அவதாரம் அப்படின்னு சொல்லலாம். அதீத பல சிறப்புகளை தன்னுள் கொண்ட அவதாரம் இந்த ஹனுமன் அவதாரம். நல்லா பாருங்க, பகவான் சிவபெருமான் விஷ்ணுவுக்கு சேவை செய்யற அவதாரம் ராமருக்கு. ராம் ராம் என கூப்பிட்டாலே அனுமர் ஓடோடி வந்து உதவிகளை செய்வாராம். அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது இந்த ஹனுமன் அவதாரம். தெய்வங்களிலேயே சிரஞ்சீவியாகவும் யாராலும் சுதர்சனமே அவருக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி சு சுதர்சனத்தை வாயால விழுங்கிட்டார். பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு நின்னார். எந்த ஆயுதத்தாலும் அவரை ஒண்ணுமே செய்ய முடியாது. சிரஞ்சீவி அப்படிங்கிற ஒரு தெய்வம். அவரை வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் தேடி வரும் அப்படிங்கிறது இன்றளவும் உண்மையான ஒரு விஷயம். அது வந்து நூறு சதவீத உண்மையான மறுக்க முடியாத ஒரு விஷயம் என்றால் அது மிகையாகாது. அப்பேற்பட்ட இந்த திருநாளிலே குறிப்பிட்ட இந்த ராசிக்காரர்கள் ஹனுமனை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் சகல விதமான நற்பலன்களையும் அவர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே இல்லை. சகல விதமான நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க நற்பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யறது. நெய் தீபம் ரொம்ப விசேஷம். ஹனுமனுக்கு நெய் தீபம் அப்படிங்கிறது அவ்வளவு விசேஷம். வெண்ணெய் சாத்துதல் ரொம்ப விசேஷம். வெற்றிலை மாலை ரொம்ப விசேஷம். முடிந்த அளவுக்கு ஹனுமன் ஜெயந்தி நாள்ல அனைவருமே வெற்றிலை மாலையை சாற்றுங்கள். ஆஞ்சநேயருக்கு போயிட்டு வெற்றிலை மாலையை சாற்றுங்க. ஏன்னா ஹனுமன் கடல் கடந்து இலங்கையை அடைந்து மாதா சீதாவை கண்டு வணங்கிய போது மாதா அருகிலிருந்த மரத்தில் படர் படர்ந்திருந்த வெற்றிலை கொடியை எடுத்து சுவாமியின் கழுத்தில், அதாவது ஆஞ்சநேயரினுடைய கழுத்திலே மாதா போடுகிறாள். அப்பொழுது சீதா மாதா ஒரு வரத்தையும் வேண்டுகோளையும் வைக்கிறார். இந்த வெற்றிலை மாலையை யார் உனக்கு இனி போட்டு வழிபட்டாலும் அவர்களுக்கு நீ நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும், கேட்கும் வரத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு எல்லாருக்கும் நீ வெற்றியவே கொடுக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய வரத்தையும் அளிக்கிறாள். அதன்படி இன்றளவும் ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருந்து வருகிறது. மகத்தான பலன். பல பேரினுடைய வாழ்க்கையில துன்பம், துயரம், கஷ்டம்னு இருக்குது. அதெல்லாம் தீரணும் அப்படின்னு நீங்க விரும்பினா கண்டிப்பாலும் வெற்றிலை மாலையை ஹனுமனுக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. அதை காட்டிலும் ஒரு சிறந்த ஒரு வழிபாட்டு முறை அப்படிங்கிறது எதுவுமே இல்லை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி ஹனுமனுக்கு எப்படி வெற்றிலை மாலை சாட்டி வழிபாடு செய்யணுமோ அதே மாதிரி இந்த ஹனுமன் ஜெயந்தி மார்கழி அமாவாசை தி திருநாள்ல சனி பகவானின் ராசிகள் என்று சொல்லக்கூடிய மகரம் மற்றும் கும்ப ராசியினர், சனியினுடைய திசா புத்திகள் நடப்பவர்கள், சனியினுடைய நட்சத்திரக்காரர்கள், இவர்கள் எல்லாமே என்ன பண்ணலாம்னா, அதுவும் குறிப்பிட்டு இந்த ஏழரை சனி பிரச்சனை, அதாவது மகர ராசி, கும்பராசி, மீன ராசி, இந்த ராசிக்காரர்கள் எல்லாமே, இன்னும் சொல்ல போனா அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி, இந்த மாதிரியான சனி விஷயங்கள் நடப்பவர்கள், சனி தேவனால் பாதிக்கப்பட்டிருப்பவங்க, சனியினுடைய கெடுபார்வை பெற்றிருக்கிறவங்க அப்படின்னுட்டு யாராக இருந்தாலும் இந்த ஹனுமன் ஜெயந்தி நாளிலே ஹனுமன் கோயிலுக்கு சென்று ஹனுமனை வேண்டி நெய் தீபம் ஏற்றுங்கள். ரெண்டு நெய் தீபம், அதாவது ஜோடி நெய் தீபம் கோயில்ல ஏற்றணும். ஒரு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம் என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லெண்ணெய் தீபம் குடும்பத்திலே அமைதியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வல்லது. நெய் தீபம் என்பது அமைதி, ஆரோக்கியம் மற்றும் செல்வ வளத்தை கொளிக்க செய்வது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த அளவுக்கு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நன்மையை கொடுக்கக்கூடியது இந்த நெய் தீபம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த நெய் தீபத்தை ஏற்றி வச்சு சுவாமியை நாம மனதார வழிபாடு செஞ்சு இந்த இந்த சனியால் சனியினுடைய திசை ராசியினர் நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து மனசார இந்த வருடம் முழுவதும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முழுவதும் எனக்கு நன்மைகள் நடக்க வேண்டும்னு மனசார பிரார்த்தித்து ஹனுமனை வணங்கினீர்களே ஆனால் கண்டிப்பாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் நீங்கள் நினைத்து வைத்த கோரிக்கை எதுவாயினும் அது அப்படியே எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எல்லளவுக்கும் ஐயம் ஏதுமே இல்லை. ஏன்னா பல பேர் இது நிறைவேறுமா அப்படின்னுட்டு சந்தேகத்தோடையே செய்வாங்க. சந்தேகம் வேண்டாம். ஆஞ்சநேயரை மனதார முழுமையாக நம்பி இதை செய்யுங்கள், கண்டிப்பா நல்லதே நடக்கும். வெற்றிலை மாலை சாற்றுங்க முடிஞ்ச அளவுக்கு. முழு வெற்றிலையா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது சில பேர் வெற்றிலையை வாங்கி ஒரே வெற்றிலையை நாலா அஞ்சா கட் பண்ணி சுருட்டி அப்படி கூட போடுவாங்க. அது உங்களுடைய விருப்பம், எப்படி வேணாலும் போடலாம். பன்னெண்டு ராசிக்காரர்களும், நான் குறிப்பிட்ட சனி திசை சனி ராசிக்காரர்கள்னு சொன்னேன், பட் ஆனால் பன்னெண்டு ராசிக்காரர்களும் வெற்றிலை மாலை போடுங்கள். பன்னெண்டு ராசிக்காரர்களும் நெய் தீபம், ஜோடி நெய் தீபம் ஏற்றுங்கள். ஹனுமனை சிரத்தையோடு வழிபடுங்கள். அன்று ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்கள். ஸ்ரீராமா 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 என்று சொன்னீர்கள் என்றால் ஹனுமன் ஓடோடி வந்து உங்களுடைய குறையை தீர்த்து வைப்பார். கண்டிப்பாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சந்தேகம் வேண்டாம். ஆஞ்சநேயரை மனதார முழுமையாக நம்பி இதை செய்யுங்கள், கண்டிப்பா நல்லதே நடக்கும். வெற்றிலை மாலை சாற்றுங்க முடிஞ்ச அளவுக்கு. முழு வெற்றிலையா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது சில பேர் வெற்றிலையை வாங்கி ஒரே வெற்றிலையை நாலா அஞ்சா கட் பண்ணி சுருட்டி அப்படி கூட போடுவாங்க. அது உங்களுடைய விருப்பம், எப்படி வேணாலும் போடலாம். பன்னெண்டு ராசிக்காரர்களும், நான் குறிப்பிட்ட சனி திசை சனி ராசிக்காரர்கள்னு சொன்னேன், பட் ஆனால் பன்னெண்டு ராசிக்காரர்களும் வெற்றிலை மாலை போடுங்கள். பன்னெண்டு ராசிக்காரர்களும் நெய் தீபம், ஜோடி நெய் தீபம் ஏற்றுங்கள். ஹனுமனை சிரத்தையோடு வழிபடுங்கள். அன்று ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்கள். ஸ்ரீராமா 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 என்று சொன்னீர்கள் என்றால் ஹனுமன் ஓடோடி வந்து உங்களுடைய குறையை தீர்த்து வைப்பார். கண்டிப்பாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.